இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ. பால்கார் வந்து கடும்பால் இருந்ததுன்னு கொடுத்துட்டு போனார். இதில் நாட்டு சக்கரை, துருவுன சுக்கு, ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு இந்த பக்கம் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து மூணாவது நாள் போல் ரெண்டாவது நாள் பாலோ சொன்னார். அது கொஞ்சம் திரி திரியாக தான் வரும். இன்றைக்கி வந்து நான் இப்போ பால் காய்ச்சிட்டு இருக்க நேரம் வந்து கரண்ட் இல்லை. ஓவராக காற்றடிச்சது, மழை வர மாதிரி இருந்தது, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் வந்து இட்லிக்கு வேறு ஊற வச்சுட்டு போயிருந்தேன். அதை வந்து அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா கரண்ட் இல்லை. அதை அப்புறமா ஒன்றா போட்டு மிஷினில் கொண்டு போய் அரைக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே கரண்ட் வந்துருச்சு. சரி, இதை என்னத்தை கொண்டு போய் பையில் கொண்டு போயிட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வர வேண்டிய, நம்மளே ஒரே கிரைண்டரில் வந்து உளுந்து அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடுவோம். இன்றைக்கி எப்படி தான் இருக்குதுன்னு பார்ப்போம்னு அரைச்சிட்டேன். எப்போவுமே உளுந்து தனியாக அரிசி தனியாக தான் அரைப்பேன். ஆனால் இந்த வாட்டி அரைச்சிட்டேன். ஆனால் அது கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து தனித்தனியாக அரைச்ச மாதிரி இல்லை தான். என் தங்கச்சி வந்து ஊர்லேருந்து வந்திருந்தா, அவள் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தா. எங்களுக்கு இந்த மில்க் ஸ்வீட்டே பிடிக்காதுடின்னு சொல்லிகிட்டே இருந்தா. இது மில்க் ஸ்வீட் இல்லடி, இது பீட்ரூட்டு, இது கேரட்டு, இது லட்டு ஸ்வீட்டு, இதெல்லாம் இது ஒன்று சொல்லிகிட்டு இருந்தா. அதெல்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி எனக்கு பிடிச்ச கருப்பட்டி மிட்டாயும் வாங்கிட்டு வந்திருந்தா. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் தங்கச்சி குழந்த கூட அப்படியே விளாண்டுக்கிட்டே வந்து அப்படியே உட்காந்து அன்றைக்கி டே போயிடுச்சு. பை.